பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் கோவில் காவலாளியை சந்தேகத்தின் பேரில், நகையை திருடிவிட்டார் என்கிற சந்தேகத்தின் பேரில் விசாரணைக்கு அழைத்துச் சென்று அடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கடந்த 2 நாட்களாக தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டு வரும் செய்தி. இது தொடர்பாக 6 பேர் உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். அதற்கு பிறகு பிணக்கூராய்வு முடிவுகளுக்காக அரசாங்கம் காத்திருந்தது. பிணக்கூராய்வு முடிவுகள் வெளிவந்த பிறகு அதன் அடிப்படையில் காவல் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மாவட்ட எஸ்பி காத்திருப்பு பட்டியலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். கோர்ட்டில் எதிர்க்கட்சிகள் அதை வழக்காக உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்கின்றன. நீதிமன்றத்தில் அரசு இது தொடர்பாக விரிவான அறிக்கையை 2 நாட்களில் தாக்கல் செய்வதாக தெரிவித்திருக்கிறது. கோர்ட்டும் தமிழ்நாடு போன்ற படித்தவர்கள் அதிகம் வாழக்கூடிய ஒரு மாநிலத்தில் இது போன்ற காவல்துறை சித்திரவதைகள் நடப்பதை அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு கடுமையான கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். அடிப்படையில் திராவிட இயக்கம், திமுக இவர்களைப் போல தமிழ்நாட்டு அரசியலில், சுதந்திரத்துக்கு பிறகான அரசியலில் போலீஸ் புரூட்டாலிட்டியை நேரடியாக அனுபவித்த இயக்கம் வேறு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இன்றைய திமுகவின் தலைவர் முதலமைச்சர் அவரே போலீஸ் புரூட்டாலிட்டியுடைய ஒரு விக்டிம்.
ஒரு அடையாள சின்னம்.
சுதந்திர இந்தியாவில் சூத்திர அரசியல் பேசியதால் வாங்கிய அடிகளுக்கு இன்றைக்கும் இருக்கக்கூடிய வாழும் உதாரணம் தான் இன்றைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். திமுக ஆட்சிக்கு 67இல் வந்த பிறகுதான் சிறைத்துறை சீர்திருத்தங்களே வந்தன. அதற்கு முன்பு வரைக்கும் கைதிகளை மிருகங்கள் போல் அணுகக்கூடிய பிரிட்டிஷ் ஆட்சி முறையுடைய அணுகுமுறையில் தான் சிறைகள் இருந்தன. அதற்கு பிறகுதான் அவர்கள் நம் நாட்டு மக்கள், அவர்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தால் குற்றம் இழைத்து உள்ளே வருகிறார்கள், அவர்களை திருத்தணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவுக்கே அதற்கு பிறகுதான் சிறைத்துறை.
சிறைச்சாலை என்பது தண்டனைக்கான ஒரு இடமா கிடையாது, குற்றம் செய்தவர்கள் திருந்துவதற்கான ஒரு இடம்ங்கிறது தான் கலைஞருடைய வேர்டு.
இன்னொன்று, திமுக அதிமுக என்கிற இருதுருவ அரசியல் நடந்து வருகிற இந்த அரை நூற்றாண்டு காலத்தில் அரசு ஊழியர்கள் என்றால் அவர்கள் திமுகவுக்கு ஆதரவு நிலையில் இருப்பார்கள், போலீஸ் என்றால் அது அதிமுக ஆதரவு நிலையில் இருக்கும் என்பது பொதுமக்கள் மத்தியிலேயே இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு கற்பிதம். அது ஏன் அப்படி நடக்குதுன்னா, அதிமுகவை பொறுத்தவரை எம்ஜிஆர் காலத்தில் நக்சலைட் வேட்டையாகவும், ஜெயலலிதா காலத்தில் பாசிச அணுகுமுறையால் கட்டவிழ்த்து விடப்பட்ட காவல்துறையும் தான் அந்த பொது மனநிலையை மக்கள் மத்தியில விதைக்குது. அந்த நடைமுறைக்கு பார்ப்பன ஊடகங்களின் துணையோடு அவர் இரும்பு பெண்மணிங்கிற பட்டத்தையும் தானே சூட்டி கொண்டார். இரும்பு பெண்மணியாக ஜெயலலிதா மாறுவதற்கு அல்லது அப்படி அழைக்கப்படுவதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? வேற என்ன இருக்கு? புரட்சி தலைவின்னு போட்டுக்கிட்டது கூட புரட்சி தலைவர் இருந்தாரு, அதனால புரட்சி தலைவின்னாங்க.
ஆமாம்,
இரும்பு பெண்மணிங்கிற பெயர் ஜெயலலிதாவுக்கு எப்படி வந்தது? யார் அதை வைத்தது? இது போன்ற போலீஸை கட்டவிழ்த்து விடக்கூடிய வேலைகளை செய்து அதை இரும்பு கரம் கொண்டு குற்றங்களை போலீஸை வைத்து அடக்குகிறேன் அப்படின்ற அடிப்படையில தான் நம்ம தன்னை இரும்பு பெண்மணியா அறிவித்துக் கொள்வது. திமுக அதை செய்யாது.
அப்படி செய்யக்கூடிய போலீஸை காப்பாற்றாது. ஒரு ஏழை குடும்பத்துடைய எதிர்கால கனவுகளை ஒரே நாளில் ஒழித்து கட்டியிருக்கிறார்கள் சில காவலர்கள். உண்மையில் நாம் எப்போதுமே போலீஸ் புரூட்டாலிட்டிக்கு எதிராக இருக்கிறோமா? இப்ப அதிமுகவுக்கெல்லாம் என்னன்னா, சாத்தான்குளத்தில் நடந்தது போல இன்றைக்கு ஏன் பத்திக்க மாட்டேங்குது அப்படின்னு நேற்றைக்கெல்லாம் ஊடகங்கள்
பத்திக்க மாட்டேங்குது. ஏன்னா சாத்தான்குளத்தப்ப வந்து கடம்பூர் ராஜு பேசுகிறாரு, அதெல்லாம் ஒன்றும் லாக்கப் டெத்து கிடையாதுன்னு பேசுகிறாரு. ஒரு மந்திரி வந்து போலீஸை ஆதரித்து பேசுகிறாரு. edappadi palanisamy வந்து மருத்துவமனையில் தான் உயிர் போச்சு, உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டாங்க அப்படின்னு ஆதாரங்கள் இருக்குது.
எல்லாத்துக்கும் வீடியோ ஆதாரங்கள் இருக்குங்க.
அவங்க இப்போ சட்டமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க, மக்கள் மன்றத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க, எல்லா இடத்துலையும் பேசியிருக்காங்க ஆதரவாக. இது உடனடியாக இப்போ திமுக நடந்து கொண்ட மாதிரிலாம் உடனே பிடிச்சி எஃப்ஐஆர் போடுறதோ, விசாரணையில் வச்சு கஸ்டடியில் வச்சுருக்கிறதோ,
சம்பவம் நடக்குது, ஊடகங்கள் பேசுபொருளாகுது, அன்றைக்கு மாலையே சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். பிணக்கூராய்வு நடந்த அன்றைக்கு இரவே சில மணி நேரங்களிலேயே ஆட்கள் வந்து செக்யூர் செய்யப்பட்டு கைது செய்யப்படுகிறார்கள்.
கொலைக்கு
இந்த நடவடிக்கைகள் சாத்தான்குளத்தில் நடக்கும். இன்னொன்று முக்கியமான விஷயம், சாத்தான்குளம் மட்டும்தான் அதிமுகவுடைய, குறிப்பா எடப்பாடியுடைய ஆட்சி காலத்தில் நடந்த ஒரே கஸ்டோடியல் டெத்தா கிடையாது. சாத்தான்குளம் அவ்வளவு பெரிய பேசுபொருளாவதற்கு காரணம், சாத்தான்குளத்தை சம்பந்தப்பட்ட அலுவலர்களை காப்பாற்றுவதற்குத்தான் அதிமுகவுடைய அன்றைய முழு அரசாங்கம் வேலை செய்ததுங்கிறது தான் அதனுடைய பிரச்சனை.
ஆமாம், ஒரே ஒரு ஏட்டமா அந்த அம்மாவுடைய சாட்சி தான் ஒட்டுமொத்த இவங்க பூராத்தையும் உள்ள வச்சது. இல்லைன்னா சாட்சியே இல்லாமல் பண்ணிட்டாங்க.
2016லிருந்து 21 வரைக்கும் 42 காவல் நிலைய மரணங்கள், 400க்கும் மேற்பட்ட ஜுடிஷியல் கஸ்டடி.
ம்
இப்ப பிரச்சனை என்னன்னா, கோர்ட்டு கேட்டிருக்கு பார்த்தீங்களா, 24 பேர் இறந்திருக்கிறார்களாங்கிறது. இந்த 24ங்கிற நம்பர் எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, 16 பேர் அதில் வந்து நீதிமன்ற காவல் இருப்பவர்கள்.
ம் காவல் அது
நீதிமன்ற காவல் என்பது மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற காவல் புழல் சிறையிலேயோ அல்லது விசாரணை கைதியா வைத்திருப்பது. அங்க வந்து விசாரிக்க வேண்டிய தேவையும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய சிறை காவலர்கள் அவர்களை டார்ச்சர் பண்ணி சித்திரவதை செய்ய வேண்டிய தேவையும் கிடையாது.
அவசியம் கிடையாது. இல்லை, அதில் உள்ளே போய் இருக்கிறவங்களுடைய மனநிலையை பொறுத்து ஹார்ட் அட்டாக்கில் உள்ள என்ன நமக்கு இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னு சாகிறதுல இருந்து அதான் பல்வேறு.
இந்த வயதானவர்கள் இருந்தால், நாட்பட்ட நோயில் இருப்பவர்கள், மருத்துவ கண்டிஷன்ல இருப்பவர்கள், அவர்கள் சிறையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையிலேயோ அல்லது வெளியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தோ அங்கு இறப்பதுதான் விஷயம். அப்படி ஏதாவது சிறை காவலர்களோடு மோதல் ஏற்பட்டு அவர்களுக்கு ஏதாவது நடந்திருந்தா சக கைதிகள் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ அதுவும் பெரிய பேசுபொருளாக இருக்கும்.
ஆமாம்.
நீங்க அதிமுகவுடைய எடப்பாடியுடைய ஆட்சி காலத்திலே எடுத்துட்டீங்கன்னா வேறு எந்த மரணத்தையும் பற்றி, கஸ்டடியல் டெத்தையும் பற்றி சாத்தான்குளம் அளவுக்கு பெரிய பேசுபொருளாக ஆனதில்லை. அது ஆகாததுக்கான ஒரு அடிப்படை காரணம் என்னன்னா, அதில் காப்பாற்றுவதற்கு எடப்பாடி அரசாங்கம் முயன்ற ஒரு கேஸ் வந்து முக்கியமான கேஸ் சாத்தான்குளம் விவகாரமா மாறிடுச்சு.
ம் ஆமாம்.
அதற்கும் இதற்கும் ஒப்பு வைப்பதற்கு முடியாது. அது ஏன் பத்திக்கிச்சுன்னா, அதற்கு பிறகு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. கஸ்டோடியல் டெத், கஸ்டோடியல் டார்ச்சர் என்றால் அது மாநிலம் முழுமைக்குமான ஒரு செய்தி.
ம்
அது போலீஸில் இருப்பவர்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் இருக்குல்ல, நாம இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுனா அது மிகப்பெரிய செய்தியாகிவிடும் அப்படின்னு. ஏன்னா அதிமுகவுடைய 5 ஆண்டு ஆட்சி காலத்தில் 42 என்று இருக்கக்கூடிய கஸ்டோடியல் டெத்துடைய எண்ணிக்கை அப்படியே அடுத்த 5 ஆண்டுகளில் 6 என்கிற எண்ணிக்கைக்கு சிங்கிள் டிஜிட்ல குறையுது அப்படிங்கிறது சாத்தான்குளம் விவகாரம் அன்றைக்கு அப்படி பத்தி எரிந்ததன் காரணத்தால தான் நடந்திருக்கு.
4 ஆண்டு இல்லை, 4 ஆண்டு ம் ம்
அது மேல இப்படியான கஸ்டோடியல் டார்ச்சர் மேல போலீஸில் இருப்பவர்களுக்கே ஒரு அச்ச உணர்வு உண்டானதுனால தான் இது குறைந்திருக்கு. இது பூஜ்ஜியமாக வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இதை பற்றி edapadi palanisamy க்கெல்லாம் பேசுவதற்கு எந்த யோக்கியதையுமே கிடையாது. இன்னொன்று, நாம் இதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இதே சூழல்ல ஊடகங்கள் கஸ்டோடியல் டார்ச்சர் பற்றி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இதே சூழ்நிலையில் நேற்றைக்கு வந்து ஒரு செய்தி, வெள்ளூர்ல செல்போனை திருடிய ஒரு நபர் அகழியில் எட்டி குதிச்சுட்டு, குதிச்ச நபர் வந்து வலிப்பு வந்தது போல் நடிக்கிறார். போலீஸ் அவரை அகழியிலிருந்து எடுத்து வெளியே போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு கொடூரமான ஒரு நகைச்சுவையான பிஜிஎம்ஐ போட்டு பார்ப்பதற்கு இப்படி இருக்கும் அவர்தான் எப்படி நடிக்கிறார் பாருங்கள் அப்படின்னா,
ம்
ஐயோ எங்கிட்டு போனாலும் பள்ளமாயிருக்கே சாமி, ஐயோ குதிச்சிர்றா கைப்புள்ள என்கிற வின்னர் பட கைப்புள்ள வடிவேலு போல வேலூர் கோட்டையின் மேலே இருந்து அகழியில் குதித்த கோழி என்கிற சரித்திர பதிவேடு குற்றவாளி கோபியின் கதறல் உதறல் ஓவர் ஆக்ஷன் காட்சிகள்தான் இவை.
சாதாரணமாக இவர்கள் எப்படி அணுகுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
ம்
இதே மாதிரியான ஒரு நபர் தான் அவரையும் பிடிச்சி எடுத்துட்டு தான் வர்றாங்க. இது வந்து உயிரிழப்பு ஏற்பட்டால் ஒரு மாதிரியும், அதற்கு முன்பு வரைக்கும் அதை வந்து கைக்கு கட்டு போடுறது, மாவு கட்டு போடுவது, பாத்ரூமில் வழுக்கி விடுவது, இது மாதிரியான அத்தனையும் இந்த ஊடகங்கள் உயிரிழப்பு ஏற்படாத வரைக்கும், பெரிய பாதிப்பு ஏற்படாத வரைக்கும் அது யாருக்கோ தானே நடக்குது
வலிக்கு விழ வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்லாம் எழுதுவாங்க கீழே.
எழுதுறது.
இவர்கள் வந்து சீக்கிரம் வந்து வலிக்கு விழ வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு அவன் தான் வந்து இன்னைக்கு வந்து இதுக்கு கேட்குறான்.
கேட்டா இதையெல்லாம் மக்கள் ரசிக்கிறார்கள், குற்றவாளிகள் இப்படியாவது தண்டிக்கப்படுவதை மக்கள் விரும்புகிறார்கள், அந்த டிமாண்டுக்கு தான் நாங்கள் சப்ளை செய்கிறோம் அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறார்கள்.
ம்
ஜெயராஜ் பென்னிக்ஸ் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இறந்தவர்களோடு நம்மை பொருத்தி பார்க்கவும், எங்கேயோ ஒரு வியாபாரம் பண்ணிட்டு தன்னுடைய சொந்த வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, ஆமா, எந்த தவறும் செய்யாத, போலீஸ் ஸ்டேஷன் படி ஏற தேவையே இல்லாத ஒரு நபருக்கு, இரண்டு நபர்களுக்கு இப்படி ஒரு மரணம் நடக்கிறது என்றால் அது நாளைக்கு நமக்கும் நடக்கும் அப்படிங்கிற அச்சம் வந்து அந்த கேஸ்ல வருது.
எந்த தவறும் செய்யாத,
வேற எதுலையும் அது வர்றது கிடையாது. பல் பிடுங்கிய பல்வீர் சிங் விவகாரத்திலையும் கூட யாருக்கு பல் பிடுங்கப்பட்டதுங்கிறது மீடியாவில் இது போன்ற பாலிமர், நியூஸ் 24/7 போன்ற மூன்றாம் ஏழாம் தர மீடியாக்கள்ல முதல்ல வந்துருந்துச்சுன்னா
இல்லை இன்னும் ரெண்டு தரத்தை கூட இறக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்க யோசிச்சு பாருங்களேன், எதற்காக பல்ல பிடுங்கினாங்க?
ம் அவன் கள்ளட்டொக்குக்கு
கள்ளக்காதல் விவகாரத்துல கூலிப்படையை இறக்கி புருஷங்காரனை மிரட்டுனான்னு புகார். இந்த கள்ளக்காதல் விவகாரத்துக்காக கூலிப்படையை கூட்டிட்டு வந்தவங்களை கூட்டிட்டு வந்து அந்த டிஎஸ்பியா ஏஎஸ்பியா பல்ல புடுங்கி விட்டார்.
ஏஎஸ்பி. ம்
இப்ப பல்ல புடுங்கினது முதல்ல நியூஸ் ஆனதுனால அதில் அவங்க விக்டிம் ஆனாங்க. இதே ஊடகங்கள் கையில அவன் ஏன் வந்தான், கூலிப்படையை கூட்டிட்டு வந்ததுதான் கேஸ்ன்னு முதல்ல பதிவாயிருந்துச்சுன்னா இவனுக்கு பல்லை மட்டும் பிடுங்க கூடாதுன்னு ஒரு டோன்ல எடுத்து அதையும் இவனுங்க வந்து நகைச்சுவையா மாத்திருப்பானுங்க.
ம் ம்
இத்தனை சிக்கல்கள் இதுல இருக்கு.
இல்லை, அதுவும் எப்போ நகைச்சுவையாக மாற்றணும், யாருடைய ஆட்சி காலத்தில் மாற்றுவாங்கன்னு இருக்குல்ல.
என்கவுண்டர்கள் ரவுடிகளுக்கும் பாலியல் குற்றவாளிகளுக்கும் பொதுவாக நடப்பதால் அவற்றின் போது பொது மனநிலையில் எதிர்ப்பு பெரிய அளவுல எழுவது கிடையாது. இப்ப ரோந்துன்னு ஒரு மலையாள படம் ஒன்று இருந்துச்சு.
30,000 போலீஸை வைத்துக்கொண்டு 3.5 கோடி பேரை மேய்க்க முடியுமா?
ம்.
அப்ப அவங்கள மேய்ப்பதற்கு நமக்கு பயம் மட்டும்தான், போலீஸ் மீதான அச்ச உணர்வு மட்டும்தான் இல்லாத அரூபமாக இருக்கக்கூடிய ஒரு சங்கிலியின் மூலம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் சொல்றாங்க. உண்மையில் இந்தியாவில் போலீசுடைய மனநிலை என்பது அதுதான். நம்ம நம்பரும் அவுட்லாஸுடைய நம்பரும் பொருந்தியே போகாது.
போகாது.
ஆனால் அவுட்லாஸை நம்ம பார்த்துக்கலாம், அவுட்லாஸா மாற வாய்ப்பு இருப்பவனையெல்லாம் அச்சத்தின் அடிப்படையில் மட்டும்தான் கட்டுப்படுத்தி வைக்க முடியும் அப்படின்னு போலீஸ் வந்து எண்ணுகிறது. உண்மையில போலீசுடைய இந்த குணத்துக்கு எப்போதும் எதிராக இருக்க வேண்டியதுதான் அரசியல் பேசக்கூடிய அறிவுடையோருக்கான வேலை. ஆனால் போலீஸ் குற்றங்களை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும். குற்றம் நடைபெறுவதற்கு முன்பே தடுப்பதுதான் சட்டம் ஒழுங்கு சீராக இருப்பதற்கான அடையாளம் அப்படின்லாம் இங்கு முற்போக்கு அரசியல் பேசுகிறேன் அப்படின்னு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பலரே வந்து உளறிக் கொண்டிருக்கிறார். அதை ஒவ்வொரு தருணத்திலும் இப்படி பேசக்கூடாது.
ம்.
பாசிஸ்டுகளின் குரல் தான் சட்டம் ஒழுங்கை இரும்புக்கரம் கொண்டு பேணுவது என்பது. குற்றங்கள் ஒரு சமூகத்தில் நடக்கும், அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதுதான் தேவை. அப்பாவிகள் மீது போலீசுடைய இரும்புக்கரம் பாய்வதற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த அழுத்தம், அதாவது குற்றமே நடக்காத சமூகம் உலகத்துல எங்க இருக்கு?
ம்.
ஒரு குற்றம் நடந்தான்னா என்ன போலீஸு?
இல்லைங்க, கொடூரமான தண்டனைகள் வழங்கக்கூடிய நாடுகளில் கூட பார்த்தீங்கன்னா, நீங்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் ஈக்குவலான கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைகள் இது எல்லாமே அங்கே வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அங்கேயும் திருட்டு நடக்காமையா இருக்குது, அங்கேயும் நடக்க தான் செய்யுது. இத்தனைக்கும் கொடூரமாக கையை வெட்டுறது, கண்ணை நோண்டுறது, தலையை வெட்டுறதுன்னு எல்லாமே அங்கே நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ அதாவது கடுமையான சட்டங்களும் கடுமையான இதெல்லாம் வந்து திறமையான குற்றவாளிகளை உருவாக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது.
அப்போ இதை ஏன் சொல்றோம்னா, இவர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தம் மறுபக்கத்துல போலீஸுக்கு இப்படியான அட்வான்டேஜை எடுத்துக்குவதற்கான வாய்ப்பை வழங்குது.
வாய்ப்பை வழங்குது.
சட்டம் ஒழுங்கு சீராக இருப்பதற்கான அடையாளமே வந்து குற்றம் நடைபெறுவதற்கு முன்பே தடுப்பதுதான் பேசுவோர் அவர்கள் போலீஸுக்கு லத்தியில் ஆயில் தடவி தரக்கூடிய வேலையைத்தான் காலகாலமாக செய்து வருகிறார்.
ம். அவங்க என்ன நடந்துச்சு எப்படின்னா, ஒரு 20 30 ஆண்டு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 30 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் சாயந்தரத்தில் வருவாங்க போலீஸ், சைக்கிளில் வருவாங்க, லத்தியோடு வருவாங்க, டீ கடையில் உட்காந்துருக்கணும்னு அடிப்பாங்க. டீ கடையில் உட்காரக்கூடாது, டீ கடையில் பெஞ்சு போடக்கூடாது.
தெருமுனையில நின்று பேசக்கூடாது, குட்டிச்சவுத்துல உட்காரக்கூடாது.
இவங்க விரும்புகிற சமூகம் எது தெரியுமா? குற்றம் நடைபெறுவதற்கு முன்பாகவே தடுக்கணும்னு. அப்படி ஒரு சமூகம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலையில்.
ஒரு ஜனநாயக அமைப்பில் அப்படியெல்லாம் இருக்க முடியாது.
ம்.
குற்றங்கள் நடந்தால் அதன் மீது நேர்மையான விசாரணை, உடனடியான விசாரணை, தண்டனை, அதை நோக்கி போக வேண்டுமே தவிர குற்றம் நடக்கும் போதெல்லாம் இது ஏன் நடந்துச்சு நீ தடுத்திருக்க வேணாம்னு கேட்டீங்கன்னா போலீசுடைய இந்த மாதிரியான அச்சத்தை உருவாக்குவதற்காக செய்யக்கூடிய, இப்ப இவங்க எல்லாம் வந்து அடிச்சு கொல்றக்காக பண்ணியிருக்காங்க, தனிப்பட்ட பகைன்னு எதுவும் கிடையாது.
ம். ம்.
அவங்க வந்து உண்மையை சொல்லுவான், அவங்ககிட்ட இருந்து நகையை மீட்கணும், ஏதோ ஒரு காரணத்தால அடிச்சு 3 பேரை அடிச்சிருக்காங்க, ஒருத்தன் இறந்திருக்கான்னா அது என்ன அர்த்தம்?
ம்.
அவன் வல்னரபிளான ஆள்.
இதை பத்தின அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இன்னைக்கு ஐயோ தியோன்னு அழுவாங்க. அவங்க பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் ரோட்ல தர்ணான்னு உட்காந்துட்டு இப்ப மேலதிகாரி சொன்னாதான் செஞ்சாங்க, ராப்பகலா வேலை பார்த்தாங்க, அவங்களுக்கு இதுதான் தண்டனையான்னு கத்துறாங்க.
ம்
இந்த உணர்வு வந்து இதே மாதிரி தான் அவனுக்கும் வலிச்சிருக்கும், செத்தவனுக்கும் வலிச்சிருக்குங்கிற உணர்வு வந்து போலீஸுக்கு இருப்பதில்லை.
ம்
ஸோ இந்த இரண்டுல ஒன்று தான் நடக்க முடியும். குற்றங்களுக்கான நேர்மையான நடவடிக்கை, அப்பாவிகள் பாதிக்கப்படாத ஒரு பாதுகாப்பு உணர்வு, இதுதான் ஒரு மேம்பட்ட சமூகம் செல்ல வேண்டிய பாதை. ஒரு முற்போக்கு அரசியல் இயக்கம் வழிநடத்தக்கூடிய அரசாங்கத்துக்கான வழிமுறையும் இதுதான். இதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு. ஆனால் இந்த திமுகவிடம் ஏன் உங்களுக்கு இரும்பு கரம் இல்லை?
ம்
குற்றத்தை ஏன் ஒடுக்கவில்லை?
இப்படியும் எழுதுவாங்க. நான் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி போனால் 4 ஸ்டேட்டஸுக்கு கீழே வந்து எங்கே பார்த்தாலும் டிராஃபிக் போலீஸு, எங்கே பார்த்தாலும் பிடிச்சி எங்களை வந்து 1000 ரூபா ஃபைன் போடுறாங்க ஹெல்மெட் இல்லைன்னு வந்து. நான் அப்போ தான் வீடு முக்கு தான் இருந்துச்சு, ஷார்ட்ஸோட பெருமனஸோட டீ வாங்குறதுக்கெலாம் வந்தேன், சிகரெட் வாங்குறதுக்காக வந்தேன், 1000 ரூபா பிடிச்சி போட்டாங்கன்னு சொல்லி ஸ்டேட்டஸ் போடுவாங்க.
உதிரி மனிதர்கள் மீது வேட்டை நாய்களைப் போல பாயும் எந்த ஒரு அமைப்பும் மக்களாட்சியில் ஆபத்தானது. அதை கட்டுப்படுத்த வேண்டும். மறுபுறம் பொதுமன நிலையில் குற்றங்களை தடுக்க என்ன வேணாலும் செஞ்சு தடு. இந்த சின்ன பசங்களை ஸ்கூல்ல விடும்போது முன்னெல்லாம் சொல்லுவாங்க, கண்ணை மட்டும் விட்டுட்டு எல்லா பக்கமும் அடிங்கன்னு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரம்பு நான் வாங்கி தரேங்க அப்படிம்பாரு.
இதெல்லாம் பெருமை கிடையாது. இப்படி சொல்லும் போதுதான் இவர்கள் அதை அட்வான்டேஜா போலீஸ் மாதிரியான யூனிஃபார்ம்டு சர்வீஸ் எடுத்துக்கொள்கிறது. இப்போ என்கவுண்டர் அல்லது போலீஸ் புரூட்டாலிட்டியில் எப்போதும் எதிர்ப்பு. எந்த காலத்திலும் நான் வந்து என்கவுண்டர், போலீஸ் புரூட்டாலிட்டி எல்லாம் சின்ன விஷயம் பெரிய விஷயம், குற்றவாளி அல்லது குற்றஞ்சாட்டப்பட்டவனுடைய குற்றத்தின் தன்மை அதையெல்லாம் பொறுத்து இல்லாமல் நான் எப்போதுமே அதை எதிர்ப்பேன் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து சோசியல் மீடியாவில் பேசுவதற்கு உங்களுடைய கற்பு நிரூபிப்பதற்கு உதவலாமே தவிர அதை வந்து நீங்க ஒரு போக்சோ குற்றவாளியின் மீது அது நடக்கும்போது அப்படி பேசுனீங்கன்னா அது ஒரு வரட்டுவாதமாக தான் பார்க்கப்படும்.
ம்
உண்மையில இன்னைக்கு கோவப்படக்கூடிய எல்லாருமே ஒவ்வொரு குற்றத்தின் அளவையும் பார்த்து யாரு விக்டிம்னு சீர்தூக்கி பார்த்து தான் அதற்கு பிறகு அதுல ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கிறாங்க.
ம்
எல்லாருமே ஒரு விதமான பயாஸ்ல தான் இதை அணுகுறாங்க. திருட்டு வழக்குகளுக்கு டார்ச்சரை தவிர இந்திய போலீஸுக்கு வேற எந்த வழியுமே கிடையாது.
அப்படி இல்லாட்டினா வந்து இது தேங்கி கிடக்கும், வழக்கு தேங்கி கிடக்கும், அவ்வளோதான்.
நீங்கள் காத்திருக்கத்தான் வேணும். அப்போ திருட்டு வழக்கில் அப்பாவி டார்ச்சரை அனுபவிக்க கூடாதுன்னு கருதினால் நீங்கள் திருடனாகவே இருந்தாலும் அவன் டார்ச்சரை அனுபவிக்க கூடாது என்கிற நிலைப்பாட்டை நீங்க எடுக்கணும்.
ம்
ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் அது ஒரு ப்ரெஷரா மாறும். இப்படி நடந்தால்தான் போலீஸ் வந்து முழுமையாக அந்த வேலையை நிறுத்தும்.
ம்
இதுக்கு வந்து எத்தனை பேர் தயாராக இருக்கிறார்கள்னு நம்ம இது நடக்கும். இது 2 நாள்ல அடுத்த நியூஸ் வரும். இது காலகாலமாக தொடர்ச்சியாக இது ஏன் தீர்வை நோக்கி போக மாட்டேங்குதுன்னா, பொது மனநிலையில எனக்கு பிடிக்காதவன், எனக்கு ஆகாதவன், அவனுடைய குற்றத்தை நான் என்னைக்குமே செய்ய மாட்டேங்கிற ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா அவன் அடி வாங்குறத பத்தி கவலைப்படுறது கிடையாது.
ம்
மாறாக நமக்கும் அது நடக்கும்னு வந்தாதான் இவர்களுக்கு வந்து அச்சமே வருது.
வருது.
போலீஸ் நிலையங்களில் சிசிடிவி தொடங்கி விசாரணைக்கு ஒருத்தனை கூப்பிடுறதுனாலே உனக்கு வந்து பாடி கேம் இருக்கணுங்கிற அளவுக்கு இந்த போலீஸ் துறையை கண்காணிப்புக்கு உட்படுத்தாமல் இதுல வந்து இன்னைக்கு 6 இந்த 6 ஆண்டுகளில் 6ன்னு வந்திருக்குன்னா இதை 0 ஆக்கணும்னா அது ஒண்ணுதான் வழி.
ம்.
அதை நோக்கி தான் இதை எடுத்துட்டு போகணும். ஒரு தனி மனிதன் குற்றவாளியாக இருக்கலாம், ஆனால் ஒரு போலீஸ்காரன் குற்றவாளியாக இருக்கக்கூடாது. அதுக்காக எவ்வளவு மிகுந்த கண்காணிப்புக்கு உட்படுத்துவது அப்படிங்கிறதான் ஒரு அரசாங்கம் பார்க்கணும். திமுக அரசு இந்த விவகாரத்தில் முன்னுதாரணமாக செயல்படும் என்று நம்புகிறேன். இன்றைக்கு முதலமைச்சரும் ஒரு பிரஸ் மீட்ல தெளிவாக தெரிவித்திருக்கிறார், உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, மேலதிகாரிகளுக்கு இதில் தொடர்பு இருந்தால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுப்போம்
டிஎஸ்பி வரைக்கும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு. இன்னைக்கு கூட மேலதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
எல்லாம் சொல்லிட்டார். இதில் அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ வாயு திறப்பதற்கான எந்த யோக்கியமே கிடையாது.
யோக்கியதையும் கிடையாது.
அவர்கள் பேசுவதையெல்லாம் வந்து இந்த மாதிரியான குற்றங்களைப் போலவே காரி துப்பிட்டு கடந்து போக வேண்டியதான். ஊடக பிராத்தல் கும்பலுக்கு அதிமுக ஆட்சியுடைய காலத்தின் அவிழ்த்து விடப்பட்ட அந்த போலீஸ் நடைமுறைகளோடு திமுக ஆட்சியை ஒப்பு வைப்பதற்கான கிடைத்த எண்ணு தான் 24. இந்த 24 என்கிற எண் வந்து போலியானது, அது பொருளற்றது.
போலியான நம்பர்.
நீதிமன்ற காவலில் இறந்தப்ப நீதிபதியை போய் குற்றம் சொல்ல முடியுமா
ம். நீ தானே ரிமாண்ட் பண்ண.
அப்படின்னு கேட்க முடியுமா? அதெல்லாம் எந்த பொருளுமே கிடையாது. இது 6 என்கிற இடத்திலிருந்து இன்னும் குறைய வேண்டும் என்றால் அதற்குண்டான ஆக்கப்பூர்வமான வழிகளை நோக்கி செல்ல வேண்டும். இறந்து போன அஜித்குமாரை அடித்த காவலர்கள் 5 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 5 பேர் தான் அடித்ததா கூடவே அடி வாங்கின இன்னொரு நபரும் சொல்றாருங்கிற பட்சத்தில் 5 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உயர் அதிகாரிகளும் நடவடிக்கைக்கு டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, எஸ்பியை இதுக்கு போட்டிருக்காங்கிற போது இதற்கு பிறகு அரசாங்கம் கோர்ட்டில் இது தொடர்பான அறிக்கையை இது பண்ணும்.
இன்ஸ்பெக்டர்.
கோர்ட் இதை மேற்பார்வையிடக்கூடிய இந்த சூழலில் இதில் ஒற்றை கோரிக்கை, இதை ஒன்று செய்யுங்க, இதை செய்யாமல் நீங்கள் காலந்தாழ்த்துகிறீர்கள்னு சொல்லுவதற்கு எதிர்க்கட்சிக்கு எந்த வேலிடான ரீசனும் கையில் இல்லைங்கும் போது வழக்கம் போல அதிமுக என்ன செய்யுதுன்னா, யார் அந்த சார், இல்லாத ஒரு சாரை உருவாக்கி யார் இது உத்தரவை போட்டார் அப்படின்னு வேறொரு தளத்துக்கு எடுத்துட்டு போறாங்க.
ம். ஏடா போன வாரம் பிரவுன் சுகர் விற்றீங்களா நீங்கள்? கொக்கைன் பிரவுன் சுகர் விற்று கொஞ்சம் கூட வெக்கமானமே கிடையாது.
எனக்கு என்ன சிரிப்பா வரும்னா, அதாவது
போலீஸை எதிர்த்து, அதுவும் பிரவுன் சுகர் விற்கிற நாய் பேசுது.
அவர்களுக்கு இது வந்து மிகப்பெரிய இது. ஏன்னா கடந்த ஒரு வாரமாக இந்த அதிமுகவுடைய கொக்கைன் வியாபாரம் ஊடகங்களில் நாரி நாத்தம் எடுத்து போனதற்கு டைவர்சனுக்கு இது ஒன்று வராது வந்த மாமணியாக கிடைத்திருக்குதுங்கிறனால அவர்களை வந்து என்ஜாய் பண்றாங்க. அவர்கள் அதை செய்யட்டும். மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.